ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அது என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் சித்திரை திருவிழா களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான விழா ஏற்பாடுகள்லாம் வந்து அங்கே தொடங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி திருக்கல்யாணம், அப்புறம் தேர் திருவிழா, அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அழகர் கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குறது. இந்த விழாவுக்கான அந்த விழா ஏற்பாடுகள்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கொடிக்கால்லாம் நட்டுட்டாங்க. அந்த விழாவில் கலந்துக்கிறதுல எனக்கு ஆர்வம் இருக்குது. அதுக்கான போகிற ஏற்பாடுகளை வந்து தொடங்கணும். இதில் வந்து நான் எதில் கலந்துக்குவேன்றது எனக்கே இன்னும் புரியல. ஏன்னா தொடர்ந்து அங்கே வந்து விழா வந்து 12ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்தே வந்து சாமி வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து வீதி உலா இருக்குது. இந்த மதுரை நகரே வந்து ஒரு கோலாகலமாக இருக்கும் இப்போது. இதில் நான் 8ஆம் தேதி போகிறேன்னா, 9 போகிறேன்னா, இல்லை அழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்வுக்கு போகிறேன்னான்றது இன்னும் நான் முடிவு பண்ணலை. ஆனால் போகணுங்கிற வந்து ஒரு ஒரு விருப்பம் இருக்குது. ஏன்னா போன வருஷமே நான் வந்து போகணுன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா அதுக்கு போன வருஷம் நான் போயிருந்தேன். தெரிஞ்சவர் ஒருத்தர் உட்காந்துருக்கார். அதனால் வந்து பார்க்கணும், அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். இதில் ஏதாவது ஒரு நிகழ்வில் வந்து நான் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஏன்னா ரொம்ப நாளாகவே நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் madurai போகணுன்னு. மதுரைக்கு போய் வந்து ஒரு வருஷம் கூட இருக்கும். ஏன்னா நான் போன வருஷம் வந்து தொடர்ந்து நான் போய்கிட்டு இருந்தேன். ஒரு 3-4 தடவையாவது போயிருப்பேன். இந்த தடவை அடிக்கடி போகிற ஒரு நகர் மதுரை நகரம். ஆனால் இப்போ தான் என்னால் வேறு வேறு வேலைகள் காரணமாக போக முடியாமல் போச்சு. இப்போது சமீபத்தில் வந்து நான் குற்றாலம் போயிருந்தேன். குற்றாலம் வந்து எதுக்காக போனோன்னா, அங்கே இருக்கிற தென்காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்காக தென்காசி போயிட்டு அப்படியே குற்றாலம் போயிருந்தேன். அதில் ஒரு பிளான் வந்து என்னன்னாக்கா, கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டேன் நான். அங்கேருந்து வந்து மதுரையில் இறங்கிடலாம், மதுரையில் இறங்கி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, ஏன்னா நான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தது மதுரைக்கு தான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட்டு இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சினால் நான் வந்து குற்றாலம் போயிட்டேன். இறங்கி மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துட்டு மறுபடியும் கிளம்பி வந்துடலான்னு பார்த்தேன். அப்புறம் எனக்கு ட்ரெயினில் வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ஜர்னி அமைஞ்சு போச்சு திரும்ப வரும்போது.
அதனால் நான் madurai இறங்குறத கைவிட்டுட்டேன். இந்த மதுரையில் நடக்கிற சித்திரை திருவிழாவுக்கு கலந்துக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. இதுக்காக வந்து நான் பார்க்கலாம். நான் மதுரைக்கு போனேன்னா அந்த நிகழ்வை நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.